வள்ளலார் அருளிய தெய்வமணிமாலை என்ற கந்தகோட்டத்து முருகனை பற்றி பாடிய பாடலில் ஐந்தாவது பாடலை இப்போது நாம் பார்க்க போகிறோம். பாடலை பார்க்கலாம். பதி பூசை முதலனற்கிரியையால் மனமெனும் பசு கரணம் இங்கு அசுத்த பாவனை அற சுத்த பாவனையில் நிற்கும் மெய்பதி யோக நிலைமை அதனால் மதி பாசமற்று அதினடங்கிடும். அடங்கவே மலைவில் மெய்ஞானமயமாய் வரவு போக்கற்ற நிலை கூடும். எனதுளே வந்து உணர்வு தந்த குருவே துதிவாய்மை பெரு சாந்த பதமேவும் அதியமே துரிசரு சுய ஜோதியே தோகை வாகனம் மீது இலங்க வரும் தோன்றலே சொல்லரிய நல்ல துணையே ததிபெரும் சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே என்று பாடுகிறார் வள்ளல் பெருமான். முருகன் என்ன செய்கிறார்? இவருக்கு இவருடைய உள்ளத்திற்குள்ளார ஒரு ஆன்மீக உணர்வை அவர் கொடுக்குறார். அதனால தான் எனதுளே வந்து உணர்வு தந்த குருவே அப்படின்னு முருகனை சொல்கிறார். அப்படிப்பட்ட அந்த குருவேன்னு சொல்லி குருவாக வந்திருக்கிறார் அவர் எனக்கு அப்படிங்கிறத எல்லாருக்கும் முன்னால் நமக்கு விளக்கி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் துதி வாய்மை பெரு சாந்த பதமேவும் அதியமே. அதாவது துதித்தல் அப்படிங்கும்போது வாய்மையை தரக்கூடிய அமைதியான திருவடிகளை உடைய மதியமே அப்படின்னா ஒளி வடிவமாக சூரியனைப் போல விளங்கக்கூடிய இறைவனே என்ற பொருள். துரிசரு சுய ஜோதியே அப்படின்னா கொஞ்சம் கூட குற்றம் இல்லாமல் இருக்கக்கூடிய தானாகவே தோன்றிய ஜோதியாக இருக்கக்கூடியவன். அப்ப அருட்பெரும் ஜோதி என்று அவர் குறிப்பிடுவது முருகப்பெருமானை தான் இந்த இடத்திலே அவர் அருட்பெரும் ஜோதி என்று குறிப்பிடுகிறார். சுய ஜோதியாக இருக்கக்கூடியவன், தானாகவே ஒளிரக்கூடிய பேராற்றல் படைத்தவனே. தோகை வாகனம் மீது இலங்கவரு தோன்றலே, மயிலின் மீது இவர்ந்து எல்லோரும் அறியும்படியாக வரக்கூடிய தோன்றல் அப்படின்னா அழகான ஆண் மகன் போன்றவனே, சொல்லரிய நல்ல துணையே, சொல்லுதற்கு அரிய ஒரு நல்ல துணையாக இருக்கக்கூடியவன் அவன் அப்படின்னு குறிப்பிடுறார். அபிராமி பட்டர் கூட சொல்லுவார், தொழும் தெய்வமும் தாயும் துணையும்னு அபிராமியை குறிப்பிடும்போது, எனக்கு தாயும் அவதான், தெய்வமும் அவதான், நான் தொழக்கூடிய நான் வணங்கக்கூடிய துணையும் அவள்தான் என்று சொல்லக்கூடியது மாதிரி இவரும் ஒரு நல்ல துணையாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அவன் எங்கிருக்கிறான் என்றால் தக்க சமயத்திலே வந்து உதவக்கூடிய சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே. அவன் கந்தகோட்டத்துக்குள்ளார இருக்கிறான், தக்க சமயத்தில் ஓடி வந்து நமக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானே, தன்முக துய்யமணி, உன்முக சைவமணி, சண்முக தெய்வமணியே. மணி மணி என்று சொன்னால் அப்படியே அதாவது மணி என்றால் வெளிச்சமாக இருக்கக்கூடியது அப்படிங்கிற பொருள். இன்னும் நம்முடைய உடம்புக்குள்ளே உயிர் என்ன பண்ணுது, ஒளியை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதனால தான் அந்த சைவ மணியாக, உயிராக, ஆன்மாவாகவும் அவனே இருக்கிறான். துய்ய மணியாக இருக்கிறான், தூய்மையானவனாக இருக்கிறான். அவனிடத்திலே எந்த இதுவும் கிடையாது, எந்த மாசுமற்ற ஒரு தூய்மையான மணி போன்றவனாக இருக்கக்கூடியவன், ஆறு முகங்களை உடைய தெய்வமணியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை அவர் அழைக்கிறார். அழைத்து சொல்றாரு, பதி பூசை முதல நற்கிரியையால் மனமெனும் பசு கரணம் ஈங்கு அசுத்த பாவனை அற. இறைவன் மேல நாம் பூஜை பண்றோம்ல, அந்த மாதிரி இறைவனுடைய திருநாமங்களை சொல்லிக்கொண்டே இருப்பது, இறைவனுக்கு வேண்டிய மலர்களை பறிப்பது, கட்டுவது, கொடுப்பது, கோயிலுக்கு வேண்டிய நற்காரியங்களை செய்வது, ஏழை மக்களுக்கு வேண்டிய, ஏனென்றால் தொண்டர்களுக்குள்ளே தானே இறைவன் இருக்கிறான் என்று சொல்வார்கள்ல. எல்லாருமே தொண்டர்கள் தான். இறைவனினுடைய பெயரை சொல்லக்கூடிய அத்தனை பேரும் தொண்டர்கள் தான். இறைவனின் பெயரை சொல்லாதவர்கள் என்று யார் இருக்கிறார்கள் என்று பார்த்தால் இந்த உலகத்தில் யாருமே இறைவன் பெயரை சொல்லாதவங்க கிடையாது. இறைவனை திட்டுபவர்கள் கூட இறைவன் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கூட அந்த இறைவன் என்ற ஒரு பெயரை அவர்கள் உச்சரித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த நல்ல கிரியையாலே இந்த மனம் என்று சொல்லக்கூடிய பசு, பசுன்னா உயிர்கள் அப்படின்னு பொருள். இந்த உயிர்கள் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால் கட்டப்பட்டு இருக்கிறது. இந்த உயிர் கட்டப்பட்டு இருக்கிறது. வீட்டு தொழுவத்திலே பசுமாடு கட்டப்பட்டு இருப்பது போல இந்த பசு என்று சொல்லக்கூடிய இந்த உயிர் என்ன செய்கிறது அப்படின்னா ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய மும்மலங்களால் கட்டப்பட்டிருக்கிறது. அதனால் நாம் இந்த மாதிரி நற்காரியங்களை செய்யும்போது இந்த பசு கரணம் ஈங்கு அசுத்த பாவனை. அசுத்த பாவனை அப்படின்னா அந்த செயல்களோடு ஐம்பொலி பொறிகளும் புலன்களும் இணைந்து கிடக்கக்கூடிய பாவனை தான் அசுத்த பாவனை. அதிலேருந்து நீங்கி, அதிலேருந்து அது எப்படி நீங்குகிறது அப்படின்னா, எதனால் இந்த அசுத்த பாவனை வருகிறது அப்படின்னா, பிறவிகள் தோறும் நாம் சேர்க்கக்கூடிய நல்வினையும் தீவினையும் நமக்கு ஒரு பிணைப்பை ஏற்படுத்துகின்றன. அந்த பிணைப்பின் காரணமாகத்தான் நாம் இந்த உலகத்திலே பிறவி எடுக்கிறோம். அந்த பிறப்பிலே இருந்து பாவனை அற சுத்த பாவனையில் நிற்கும். சுத்த பாவனை அப்படின்னா என்னன்னா, பல்வேறு பிறப்பு எடுத்து படிப்படியாக முத்திப்பேரை அடைந்து திருவருளுக்கு உரியதான ஒரு நிலையை நாம் அடைகிறோம்ல. இந்த நொடிப்பொழுது இறைவன் வந்து நம்மளை ஆட்கொள்ளக்கூடிய ஒரு உயர்ந்த நிலையை அடைகிறப்பல அந்த நிலையிலே நிற்கும் பதியோக நிலைமை. அந்த நிலைமைக்கு நாம் வந்துடுவோம். இறைவன் தானாகவே வந்து நம்மை அவன் ஆட்கொள்வான். அப்படிப்பட்ட ஒரு சுத்த பாவனை, ஒரு சுத்த நிலைமை நமக்கு வரும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, அறிவு இருக்குல்ல, நம்முடைய அந்த அறிவு பாசமற்று அதில் அடங்கிடும். இந்த அறிவு அந்த கட்டிலே இருந்து விடுபட்டு, பாசமற்று அப்படின்னா அந்த கட்டு தலையிலே இருந்து விடுபட்டு அடங்கிடும். தன் நிலையிலே இருந்து ஓங்கி ஆணவத்தின் காரணமாகவோ இல்லை பேராசையின் காரணமாகவோ இல்லை கடும் பற்றின் காரணமாகவோ இப்படி பல்வேறு விதமான அந்த தீய குணங்களிலே எல்லாம் இருந்து விடுபட்டு அடங்கிடும். அப்படி அது விடுபட்டு அடங்கும்போது மலைவில் மெய்ஞானமயமாய் வரவு போக்கு அற்ற நிலை கூடும். அப்ப என்ன ஆகும்னா உண்மையான ஞானம் நமக்கு வாய்க்கும். அப்படி ஒரு உண்மையான ஞானம் நமக்கு வாய்க்கும் போது பிறவி என்ற ஒன்று அறுபட்டு போய்விடும். வரவு போக்கு அற்ற நிலை கூடும். அப்படின்னா வருவது போவது அதுதானே இந்த பிறவியே நாம் எடுப்பது. ஒவ்வொரு பிறவியிலையும் வருகிறோம் போகிறோம். இப்படி வரவு போக்கு அற்ற நிலை கூடும். அந்த மாதிரி நமக்கு மரணம் என்ற ஒன்றே இல்லாம, பிறவி என்ற ஒன்றே இல்லாம, பிறப்பு இறப்பு அற்ற நிலை நமக்குள்ள வரும். இந்த செய்திகள் அனைத்தையுமே முருகப்பெருமான் வந்து குருவாக இருந்து எனது உளே அந்த உணர்வை தோன்றுமாறு செய்தான் அப்படின்னு இந்த இடத்துல முருகப்பெருமான் வந்து எப்படி அவருடைய உள்ளத்துக்குள்ளாரே புகுந்து அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை தோற்றுவித்தான் அப்படின்னு வள்ளலார் குறிப்பிடுறார். அதை தான் சிவன் அடியவர்களில் குறிப்பிடும்போது என்ன சொல்வார்கள் அப்படின்னா, உன் அருளால் தான் உன்னை நாங்கள் வணங்க முடியும். இறைவன் நினைத்தால்தான் இறைவனை நோக்கி நாம் போவோம். இப்போ சாதாரண மக்கள் கூட சொல்லுவாங்க, ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் கடவுள் கூப்பிட்டா தானேப்பா அங்கே போக முடியும், அவர் கூப்பிடலன்னா நம்ம எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இறைவன் நம்முடைய உள்ளத்துக்குள்ளே வந்து தங்கி இருப்பது போன்ற ஒரு நிலைக்கு நாம் வருவோமே ஆனால் இறைவனே குருவாக வந்து நமக்கு பிறப்பு இறப்பு அற்ற ஒரு முத்தி நிலையை தருவார் அப்படின்னு வள்ளல் பெருமான் இந்த பாடல்ல நமக்கு உணர்த்துகிறார். வள்ளலார் திருவடிகளே சரணம், முருகப்பெருமானே சரணம். வாழ்க, வாழ்த்துகள்.